தமிழ்நாடு டாஸ்மாக் நிறுவனத்தில் காலி பாட்டில்களை சேகரிப்பதற்கான நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்துவதற்காக முயற்சிக்கிறார்கள். காலி பாட்டில்களால் சுற்றுப்புற சூழலுக்கு கெடுதல், விவசாயிகளுக்கு பாதிப்பு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாகும். அதற்கு ஒரு தீர்வு காண்பது சரியான வழிமுறையாகும். அதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஏற்கனவே டாஸ்மாக் பணியாளர்கள் பல்வேறு பணி சுமைகளில் பணியாற்றி வருகிறார்கள். 36,000 பேர் நியமிக்கப்பட்டவர்களில் இன்றைக்கு 25,000 பேர் தான் பணியாற்றுகிறார்கள். அவ்வளவு பேர்கள் சுகாதார குறைவினால் உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டாவதாக POS machine என்பது இடையிலே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல் ஸ்கேனிங் பண்ண வேண்டும் என்கிற பணியும் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பணிப்பளு அதிகரித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணப்பட வேண்டும் என்பதற்காகவும் இங்கே அமுல்படுத்தப்படுகிறது. டிஜிட்டல் பேமெண்ட் செய்கிற போது ஒரு 150 ரூபாய் ஒரு நுகர்வை வரக்கூடிய பணியாளர்கள், நுகர்வோர்கள் 150 ரூபாய்க்கு ஒரு குவார்டர் பெரிய பிராந்தி வாங்குவதற்காக 100 ரூபாய் பணமாகவும் 50 ரூபாய் 5 பாட்டில்களாகவும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகவும் பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆகையினால் எங்களுடைய பேரமைப்பு தமிழ்நாடு டாஸ்மாக் தொழிற்சங்கங்களினுடைய பேரமைப்பு இந்த பணியை, காலி பாட்டில்களை பெறக்கூடிய பணியை தனியான முகமை மூலமாக நிறைவேற்ற வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு தமிழக அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் காலி பாட்டில்களை பெறுவதற்கு தனியான முகமையை உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற 3.12.2025 அன்று மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் கடையடைப்பு வேலைநிறுத்த போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம். இந்த போராட்டத்தில் 8க்கும் மேற்பட்ட சங்கங்கள் கலந்து கொள்கின்றன. இதர சங்கங்களும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அதே சமயத்தில் அரசுக்கு ஒரு ஆலோசனை குறிப்பிட விரும்புகிறோம். ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய் உள்ள ஒரு குவார்டர் பாட்டிலை 150 ரூபாய் விற்கிற அந்த நுகர்வோர்களிடமிருந்து 10 ரூபாய் பெறுவதற்கு பதிலாக சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்கு மாநில அளவிலும் அகில இந்திய அளவிலும் சர்வதேச அளவிலும் நிதி உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த தொகையை காலி பாட்டில்களை கொடுத்தால் 5 ரூபாய் கொடுக்கப்படும் என்று ஒரு பொதுவான அறிவிப்பை வெளியிட்டால் சாதாரண ஜனங்களே அதை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து ஒரு நிர்வாகத்திடம் கொடுத்துவிட்டு அதற்குரிய தொகைகளை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். அதன் மூலமாக நுகர்வோர்களுக்கும் பலன் கிடைக்கும், பணியாளர்களுக்கும் பணிச்சுமையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இந்த கோரிக்கையை இப்படி அமுல்படுத்துவதற்கு தமிழக அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு டாஸ்மாக் தொழிற்சங்கங்களினுடைய பேரமைப்பின் சார்பில் தமிழக அரசை கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். கு. பாலசுப்ரமணியன், மாநில அமைப்பாளர், பேரமைப்பு.